வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ரத்னவேல் கிட்ட வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து கையெழுத்து வாங்கலான்ட்டு இருக்காங்க. வேலன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஐயா அந்த டாக்குமெண்ட்டை படித்து பார்த்து கையெழுத்து போடுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது வேதனாய்க்கும் நம்ம ரஞ்சித்துக்கும். மிஸ் பண்ண விசியே வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம ரஞ்சித் வந்து யோசிக்கிறாங்க, மாமா கிட்ட வந்து எப்படி இருந்தாலும் அம்மா கொடுத்த ஃபைலை வந்து ரெடி பண்ணி அப்படியே வந்து கையெழுத்து வாங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஃபைலெலாம் நம்மளே வச்சுப்போம், மாமா கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க படித்து பார்த்தாங்கன்னா பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லோரும் வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு நேரம் வந்து சரியில்லைங்கிற மாதிரி தான் தோணுதுங்கிற மாதிரி நம்ம வேலன் வந்து யோசிக்கிறாங்க. ஏன் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க மனசுக்கு அப்படி தான் வந்து தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, தம்பி என்ன தம்பி எல்லா வேலையும் கரெக்டாக வந்து பண்ணுறியா? ரஞ்சித் வந்து உனக்கு உறுதுணையாக இருக்கானா? தெரியலக்கா, போக போக வந்து கற்றுப்பான். சரி தம்பி, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவன் நடந்துக்கிட்டான் எனக்கு அதுவே சந்தோஷந்தாங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேதனாகி அவங்க தம்பியை வந்து ஏமாற்றணும்னு. ஒரு பக்கம் மாமா ஒரு முக்கியமான ஃபைலில் வந்து கையெழுத்து போடணும், இப்போ தான் அதிகாரிகள்கிட்டலாம் வந்து பேசினேன், இந்த ஃபைலில் நீங்கள் இன்னும் கையெழுத்து போடவே இல்லையா? ஏன்டா அதை என் ரூமில் வச்சுருந்தா நான் படித்து பார்த்து கையெழுத்து போட்டிருக்க மாட்டேனா? இல்லை மாமா, எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ நான் தான் உங்களுக்கு எல்லாம் வேலை அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவு என்னாலையும் வந்து உங்கள் கூட வந்து சிறப்பாக வந்து பணியாற்றணும் தான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி வேலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. இதனாலே வந்து சந்தேகம் வருது நம்ம வேலனுக்கு, இவன்லாம் இவ்வளோ நல்லவன் கிடையாது, இவன் இது மாதிரி பேசுகிறான்னா பின்னாடி வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலன். இந்தாங்க மாமான்னொன்னே ஃபைலை வந்து பார்க்குறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் தானே, எதுக்காகடா கையெழுத்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, மாமா இந்த விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களே, ஆமாம்மா அது ரொம்ப முக்கியம்தான் சொல்லிட்டு படித்து பார்த்துட்டு அப்படியே வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க ரஞ்சித்லாம் இவ்வளோ பொறுப்பான பையனாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயம் அப்படி இருக்கானா இதுக்கு பின்னாடி வேறு எதுவும் அர்த்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேலனும் நம்ம வள்ளியும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமா இன்னொரு ஃபைலும் இருக்குது மாமா, அதுலேயும் நீங்கள் வந்து கையெழுத்து வந்து போடணும் அப்படின்னு சொல்லணுன்னு வந்து அப்படியே வந்து அந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த ஃபைலும் வந்து அதோட கண்டினியூட்டி தான் மாமா, கையெழுத்து போட்டிங்கன்னா அடுத்தது எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப, ஐயா ஃபஸ்ட்டு ஃபைல் நீங்கள் பார்த்தீங்க, கையெழுத்து போட்டிங்க, எல்லாமே ஓகே தான். அடுத்த ஃபைலில் வந்து நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் படித்து பாருங்கள், படித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லி படிக்கலான்ட்டு இருக்கிறப்ப, டேய் வேலா உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, உனக்கும் ரத்னவேலு வேலை பார்க்குற இடத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு முடிவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் ரத்தனவேலுக்கெல்லாம் நீ அறிவுரையெல்லாம் கொடுக்குற வேலை வச்சுக்காத. அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரில. யாரடா சந்தேகப்படுற, ரஞ்சித்தையா இல்லை ரத்தினவேலையா? ரத்தினவேலுக்கு யாரை எங்கே உட்கார வைக்கணும்னு நல்லாவே தெரியும். இப்போ தான் அவன் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து அக்கா விடுக்கா, யார் யார் பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் போய் ரஞ்சித்தை வந்து அந்த இடத்துல வந்து சந்தேகப்படுவானா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா இந்த ஃபைலில் கையெழுத்து போடுங்கன்னொன்னே அப்படியே வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வேலன் வந்து பார்க்குறாப்புல கையெழுத்து போட்டுட்டாப்புல. ஐயாவோட மனசு வந்து தங்கம், யார் மேலேயும் சந்தேகப்பட மாட்டாங்க. அதுவும் ஃபைலை படித்தா குடும்பத்து மேலே இருக்க இருக்கிறவங்க மேலே வந்து சந்தேகப்படுவோங்கிறனால தான் ஐயா படிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அந்த ஃபைலில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி தான் வேலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மாட்டுக்கு வந்து கையெழுத்து வாங்கி முடித்தோன்னே, சரி மாமா இந்த ஃபைலை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அதெல்லாம் நானே கொண்டு போய் பொறுப்பாக வந்து சேர்த்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களே வந்து வாங்கிப்பாங்களேடா. இல்லை மாமா நம்ம பொறுப்பாக வந்து இருக்கணும்ல, இப்போ நான் சும்மா தான் இருக்கேன், அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவங்க அடுத்தது வந்து மூவ் பண்ணுவாங்கள்ல, சரிடா பரவாயில்ல இதே மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. அம்மா கையெழுத்து வந்து வாங்கியாச்சுமா, இனிமேட்டு எல்லாமே வந்து நம்ம எடுக்கிறது தாம்மா முடிவுங்கிற மாதிரி கேவலமாக அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதையும் வந்து வள்ளியும் வேலனும் வந்து கேட்க போகிறாங்க. ஏங்க எதுவுமே சரியில்லைங்க, அந்த ஃபைலில் எதுக்காக கையெழுத்து போடுறாங்கன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது, எதை வச்சு சொல்கிற, எல்லாத்துக்கும் அவங்க மேலே சந்தேகப்பட முடியாதுடா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து சொல்கிறாங்க நம்ம வேலன். அவங்க அந்த ரெண்டு ஃபைலையும் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஒரு ஃபைல் மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தானா அப்புறம் பிரச்சனை தான். எதை வச்சுடா அப்படி சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே ஒரே ஒரு ஃபைல் மட்டும் தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அவன் கையெழுத்து வாங்கும்போது என்ன சொன்னான், ரெண்டு ஃபைலும் வந்து ஒரே ஃபைல் தான் கண்டினியூன்னு சொன்னான்னா ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்கு தானே ரெண்டு ஃபைலும் போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது ஒரு ஃபைலை மட்டும் எடுத்துகிட்டு போகிறான்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு ஃபைல் எங்கே, அதில் பேப்பரில் என்னென்ன இருந்துச்சு, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம வேலன்னு. டேய் நீ சொல்கிறதும் பாயிண்ட்டு தான்டா, அப்போனா அவங்க ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணியிருப்பாங்களோ? மேடம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கன்ஃபார்மாக தில்லுமுள்ளு தான் பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ரஞ்சித் வந்து இல்லாத இடத்துல வந்து அந்த ஃபைல் எங்கே இருக்குன்னு தேடணும், ஃபஸ்ட்டு தேடி கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.